வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். மோதகம் நிவேதனம் மூசிகம் உன் வாகனம், மோதகம் நிவேதனம் மூசிகம் உன் வாகனம், முரங்கள் போல் செவிகளும் வரம் கொடுக்கும் ஐங்கரம். மோதகம் கஜானனம் புராண ஞான வாரணம், மோதகம் கஜானனம் புராண ஞான வாரணம், போற்றி போற்றி முன்பதம் காக்க வேண்டும் எம்புலம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் பிடித்த கையிலே செங்கோல் பிடித்து நின்றவா, வேல் பிடித்த கையிலே செங்கோல் பிடித்து நின்றவா, வேண்டி வந்த யாவையும் விரைந்தளிக்கும் மன்னவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா, கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா, கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென்பழனி ஆண்டவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீ எனில், ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீ எனில், அடுத்து வந்த பகையெல்லாம் முடிந்ததுண்மைதானே.
முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேல் எடுத்துவா, மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேல் எடுத்துவா, முருகனே தென்பழனி கொண்ட அழகனே என் ஆண்டவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆறுபடை வீடிருக்க வேறுபடை ஏனடா, ஆறுபடை வீடிருக்க வேறுபடை ஏனடா, அழிகொணாத கோட்டை நீ சடக்கரங்கள் தாமடா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
மாறில்லாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா, மாறில்லாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா, வல்வினை பகை முடிப்பதன் பழனி ஆண்டவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
12 கைத்தளத்தில் பளபளக்கும் ஆயுதம், 12 கைத்தளத்தில் பளபளக்கும் ஆயுதம், பாய்ந்து செல்ல துடி துடிக்கும் பச்சை மயில் வாகனம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம், இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம், எம்மையாளும் மன்னனான தென்பழனி ஆண்டவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகனுக்கு.